அவர் கை vijayakanth, அடுத்தது எம்ஜிஆர்.
சோறு போட்ட வள்ளல் எப்போ வேணாலும் வரலாம் அவருடைய ஆஃபீஸுக்கு. 3 நேரம் கரிஞ்சோறு சாப்பிட்ற ஆஃபீஸு வந்து கேப்டன் ஆஃபீஸு. மன ரீதியில் ரொம்ப நொந்து பேசிகிட்டு இருக்கிறேன்.
Vijayakanth பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை தலைவர். அவரை பற்றி சொல்லினே இருக்கலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். எல்லா டைட்டிலுக்கும் ஒரு பொருத்தமான ஒரு தலைவர்னா vijayakanth மட்டும்தான். நீ என்ன வேணாலும் சொல்லலாம், வள்ளல், மனிதநேயம் மிக்கவர், என்ன வேணாலும் சொல்லினே போகலாம். எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் ஒரு ஆள் தான். சில பேர் வந்து டைட்டிலுக்கு பேர் வச்சுக்குவாங்க, ஆனால் மனிதாபிமானம் இன்னைக்கு நம்மளை விட்டு போயிடுச்சு, அவ்வளோதான்.
வேறு யாரும் இல்லை.
இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நடிகரை இந்த மாதிரி யாரும் பார்க்க முடியாது.
எங்கள் அண்ணன் மாதிரி
அவர் வந்து அதான் சொல்கிறேன்ல, நீ எந்த ரூபத்தில் பார்த்தாலும் அவரை பிடிக்கும் சார். எந்த ரூபத்தில் எடுத்தாலும் சரி தான், பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாதுன்றதை விட அவர் வந்து அதை சொல்கிறல, குழந்தை மனசு உள்ளவர்.
பிடிக்காத யாருமே கிடையாது.
ஒரு எப்படின்னா சொல்லியே அவருக்கு வந்து அதான் சொல்லல, தமிழ் எத்தனை வார்த்தையில் இருக்கோ அத்தனை வார்த்தைக்கு சொந்தக்காரர் ஒரு ஆள் மட்டும்தான். வேறு எந்த தலைவருமே கிடையாது, வேறு யாருமே கிடையாது.
எங்கள் அண்ணன் தான்,
சும்மா நான் பெருமைக்கு சொல்லலாம், அதெல்லாம் சும்மா. இங்கே பாருங்கள், இன்றைக்கி கூட்டத்தை பாருங்கள், இன்றைக்கி லைவை பாருங்கள், இந்த கூட்டத்தை பாருங்கள். எம்ஜிஆரையும் மிஞ்சிட்டார் எங்கள் தலைவர். எம்ஜிஆர் தான் சொல்கிறாங்க, நான் எம்ஜிஆர்லாம் நான்லாம் பார்த்தது கிடையாது, சும்மா பேப்பரில் பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். இப்போ லேட்டஸ்ட்டாக கலைஞரும் ஜெயலலிதாவும் பார்த்தோம். ஆனால் அவங்கள விட எம்ஜிஆரை விட இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு சொன்னாக்கா தலைவனுக்கு மட்டும்தான், வேறு யாருக்குமே கிடையாது.
எங்கள் கேப்டன் மட்டும்தான்,
கேப்டன் கேப்டன் தான். அவர் வந்து எல்லாரையும் வழி நடத்துகிறாரு.
எங்கள் அண்ணனுக்காக தான்,
நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு மாமனிதர்.
தமிழ் மட்டும்தான்.
எல்லாரும் சொல்கிற தமிழில் உள்ள அனைத்து வார்த்தைக்கும் சொந்தக்காரர் ஒரே ஒருத்தர்னா அது தலைவர் மட்டும்தான். கேப்டன் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்கிறது தப்புங்க.
Real captain, real captain.
இருக்காருங்க, எப்பயுமே கேப்டன் இருக்கார், இந்த உலகத்தில் வாழ்ந்துனே இருப்பார் அவர். அவரெல்லாம் யாரும் அழிக்கவே முடியாது. எல்லா தலைவரும் மறைஞ்சு போவாங்க, ஆனால் கேப்டன் மட்டும் மறைக்கவே முடியாது. அவர் என்ன உதவி பண்ணாலும் சரி தான். ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த vijayakanth தெரிவார், ஒரு சோறு போட்டிங்கன்னா அந்த vijayakanth தெரிவார். அவர் வந்து வாழ்ந்துனே தான் இருப்பாருங்க. அவரெல்லாம் அழிக்கவே முடியாதுங்க. மாமனிதருங்க அவர்.
அதாவது ரீலாக பேசுவாங்க. இவர் படத்துலேயும் சரி, உண்மையிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, எல்லா சமுதாயத்துலேயும் சரி இவர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாரு. மற்ற முறை ரியலாக இல்லாமல் ரீலாக தான் சொல்லுவாங்க. ஆனால் ரியல் கேப்டன், அதாவது கேப்டன்னாவே இவர் தான். அது திரையுலகமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், கேப்டன் தான் கேப்டன். அதாவது ஒரு கிரிக்கெட் எடுத்துனா ஒரு அணி நடத்துறதுக்கு ஒரு வழிகாட்டி ஒரு கேப்டன். ஆனால் தமிழ்நாட்டே வழிகாட்டியாக ஒரு திகழ்ந்த எம்ஜிஆருக்கு அடுத்து யாருன்னா புரட்சி கலைஞர் vijayakanth மட்டும்தான் இல்லையா?
எங்கள் அண்ணன் தான்,
கருப்பு எம்ஜிஆர் இல்லையா? இன்னும் கருப்பு காமராஜர், இப்படி எத்தனையோ தலைவர்களுக்கு இவரை பற்றி ஒப்பிட்டு பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மை உள்ள ஒரு மனிதன், ஒரு குணமுள்ள ஒரு மனிதன். இப்படிப்பட்ட ஒரு மனிதனை இதுவரையும் யாரும் பார்த்ததில்லை, இனியும் பார்க்க முடியாது, இனி யாரும் பிறந்தும் வர முடியாது.
வர முடியாது.
இதுதான் உண்மையான ஒரு
நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து மகாத்மா காந்தின்னா, உலகத்துக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்து இயேசு கிறிஸ்துன்னு சொன்னாக்கா ஆனால் தமிழர்களுக்கே முழு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரே தலைவர் கேப்டன் அவர்கள் மட்டும்தான். அவர் மறிக்கவில்லை, மறித்து விதைக்கப்பட்டார். அந்த விதை தான் அந்த மக்கள். நாங்கள் அந்த விதையாக இருந்து மரமாக வளர்ந்து அந்த கட்சி என்ன பண்ணுவாங்க, நாங்கள் தூக்கி நிற்போம். ஒரு ஆலமரம் போல் நாங்கள் கிளையாக இருந்து எங்கள் அந்நியார் வழியில் நாங்கள் வழி நடத்துவோம். இதுதான் கேப்டன் மறிக்கவில்லை, எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் விதைக்கப்பட்ட விதை தான் நாங்கள் என்று. வாழ்க கேப்டன், வளர்க கேப்டன்.
எம்ஜிஆர் இருந்துட்டோம், அம்மா ஜெயலலிதாவாக இருந்துட்டோம், எங்கள் ஐயா கலைஞராக இருந்துட்டோம். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து, எங்கள் அண்ணனும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாருன்னு நினச்சோம். எங்கள் அண்ணனும் இறந்துட்டார். ஆனால் எங்கள் அண்ணன் இறந்தது நாங்கள் ரொம்ப துக்கமாக இருக்கோம். எங்களுக்கு வந்து எங்களால் துக்கம் தாங்க முடியல. நாங்களாம் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். உண்மைக்கு எங்கள் அண்ணன் மாதிரிலாம் உண்மைக்கே வந்து இன்றைக்கி தூத்துக்குடியில் வெள்ளம் போச்சு, திருச்செந்தூரில் வெள்ளம் போச்சு. இன்றைக்கி எங்கள் அண்ணன் இருந்தான்னா இன்றைக்கி 10 லட்சம் 20 லட்சம் எங்கள் அண்ணன் கொடுத்துருப்பாரு உண்மைக்கே. ஆனால் எங்கள் அண்ணன் இல்லை, எங்கள் அண்ணன் இல்லாதனால தான் நாங்கள் வந்து ரொம்ப வேதனைப்படுறோம்.
captain vijayakanth எனக்கு மறக்க முடியாத இழப்பு எனக்கு. ஆனால் எதிர்த்து எனக்கு மக்களோட எனக்கு பார், அவர் கை பார், அவர் கை vijayakanth, அடுத்தது எம்ஜிஆர்.
கேப்டன் மறைந்தாலும் எல்லா உடலிலும் வந்து எல்லா இதுலேயும் எல்லாமே இருக்கார், எல்லா மனிதனும் இருக்கார். கேப்டன் இன்னுமே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கார். அதனால் அவர் நூறோடி வாழ்கன்ட்டு அவர் இறந்தாலும் சரி, அவர் மனசில் வந்து எல்லாமே இருக்கார். கேப்டன்னா கேப்டன் தான்.
ஒரு வெள்ள நிவாரண நிதினா இந்தியாவிலே உலகத்திலே ஒடிசாவாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் மூல முடுக்க அத்தனை மாநிலத்துக்கும் முதல் நிதி கொடுக்குற ஒரே தலைவன் கேப்டன் மட்டும்தான். அந்த மாதிரி நிதி கொடுத்து வள்ளல், சோறு போட்ட வள்ளல், எப்போ வேணாலும் வரலாம் அவருடைய ஆஃபீஸுக்கு. 3 நேரம் கரிஞ்சோறு சாப்பிட்ற ஆஃபீஸு வந்து கேப்டன் ஆஃபீஸு. மன ரீதியில் ரொம்ப நொந்து பேசிகிட்டு இருக்கிறேன். அப்படி ஒரு நடிகனுடைய தலைவனுடைய இடத்துல இருக்கிறோம். அதனால் பரவாயில்ல, முடியல, பேச முடியல. அப்படி ஒரு நடிகன் தலைவன் இழந்துட்டோம் நாட்டில். உலகமகன் ரசிகன், கிட்டத்தட்ட 39 ஆண்டு கால ரசிகன், கட்சியில் 18 வருஷமாக இருக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.